வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பா கஞ்சி வரதப்பா.
எங்கப்பா? வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி கலையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி கலையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி கலையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. நகையும் நட்டும் போட்டிருந்தா சொர்ண லட்சுமி, நமக்கு நஞ்சையும் புஞ்சையும் வாரி தந்தா தானிய லட்சுமி. நகையும் நட்டும் போட்டிருந்தா சொர்ண லட்சுமி, நமக்கு நஞ்சையும் புஞ்சையும் வாரி தந்தா தானிய லட்சுமி. மானம் காக்க துணிஞ்சு நின்னா வீரலட்சுமி, மானம் காக்க துணிஞ்சு நின்னா வீரலட்சுமி. எதிலும் மனசு வச்சு ஜெயிச்சு வந்தா விஜயலட்சுமி. எத்தனை லட்சுமி பாருங்கடா, இவ என்ன லட்சுமி கூறுங்கடா. எத்தனை லட்சுமி பாருங்கடா, இவ என்ன லட்சுமி கூறுங்கடா. நம்ம அத்தனை பேருக்கும் படி அளக்கும் அண்ணன் லட்சுமி ஆகுமடா,
அண்ணன் லட்சுமி ஆகுமடா.
வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி காலையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா. தண்டை சத்தம் கலகலன்னு முன்னால் வருகுது, வாழை தண்டு போல கால் நடந்து பின்னால் வருகுது. பாக்குறப்போ பசி மயக்கம் தன்னால் வருகுது, பாக்குறப்போ பசி மயக்கம் தன்னால் வருகுது. பேச்சை கேட்கிறப்போ அந்த மயக்கம் தானா குறையுது. சாதம் போல சிரிக்கிறா, மீன் குழம்பு போல மணக்கிறா. ரகசியமா ஏதுன்னு சொன்ன ரசத்தை போல கொதிக்கிறா,
ரசத்தை போல கொதிக்கிறா.
வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி கலையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா.
குலாம் காதர் புலாவிலே கறி கிடக்குது, அது அனுமந்தராவ் அனுமந்தராவ் அவியலிலே கலந்திருக்குது. மேரியம்மா கேரியரில் எறா இருக்குது, மேரியம்மா கேரியரில் எறா இருக்குது, அது பத்மநாப ஐயர் வீட்டு குழம்பில் கிடக்குது. சமையல் எல்லாம் கலக்குது, அது சமத்துவத்தை வளர்க்குது. ஜாதி சமய பேதம் எல்லாம் சோத்த கண்டா பறக்குது.
சோத்த கண்டா பறக்குது.
வரதப்பா.
தெய்வத்திரு சாமிநாதன் மீனாட்சி தம்பதியினருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோ உதவிகள் நீங்கள் பண்ணிட்டு வரீங்க. மாதம் மாதம் நிவாரணப் பொருள்களாக இருக்கட்டும், அரிசி பருப்புலேருந்து எல்லாமே குடும்பத்துக்கு ஒரு ஆள் மாதிரி இருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மாதம் மாதம் அன்னதானமும் வழங்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய உதவிகள் வந்து எங்களுக்கு நிறையா வந்து கிடச்சிருக்கு. மோகன் சார் மூலிமா எங்களுக்கு இந்த உதவிகள் கிடைக்க பிறகு நாங்கள் ரொம்ப ந நன்றி கடன் பட்டிருக்கோம். மென்மேலும் வந்து இந்த உங்களுடைய சேவைகள் வந்து நல்ல முறையில் எல்லா பேருக்கும் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற சாப்பாடு வந்து நாங்கள் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கோம். இந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு உதவி, இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு உதவி வந்து இங்கே பெற்றிருக்காங்க. யாருமே வந்து உதவி பெறலை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சாப்பாடு, ஒரு கை சாப்பாடுனாலும் நாங்கள் வந்து மன நிறைவோடு சாப்பிட்றோம். நீடூழி நீங்கள் என்றைக்கும் நல்லா இருக்கணும். நான் எல்லா உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் அந்த தெய்வத்திரு மீனாட்சி சுவாமிநாதன் தம்பி தம்பதியினர்னு சொல்லி அவங்க உங்களுடைய பேர் உங்களுடைய பேர் முன்னோர்களுடைய பேர் எப்படி விளங்குதோ அதேமாதிரி உங்கள் குடும்பமும் நல்ல முறையில் விளங்கி இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வந்து நாங்கள் தவழ் மாற்றுத்திறனாளியாக இருந்து ஒரு கூட்டமைப்பில் இருந்து இவ்வளோ பேர் வெளியே வந்திருக்கோம். இன்னும் வேறு வெளியே வர முடியாதவங்க இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள வேணால் நாங்கள் வந்து உங்கள் முன்னாடி வந்து கொண்டு வந்து சேர்க்குறோம். அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை எங்கள் பூரா பேருமே இயலாதவர், வறுமையில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இந்த மாதிரி வந்து இருக்காங்க. அனைவருக்கும் நீங்கள் இன்னும் மென்மேலும் உதவி செய்யணும்னு முருகனுடைய அருள்னால் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.